புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற anura kumara dissanayake இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் அறிவித்திருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சர்வதேச நாணய நிதியம் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தோல்வியடைந்தால் சர்வதேச நாணய நிதியம் தனது ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிடும் என்று கூறப்பட்ட நிலையில் தான் தற்பொழுது சர்வதேச நாணய நிதியம் இவ்வாறான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. புதிதாக பதவியேற்றிருக்கின்ற ஜனாதிபதி anura kumara dissanayake இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்து கடனுதவியை வழங்கி வருகின்ற நிலையில் தற்போது புதிதாக பதவியேற்றிருக்கின்றார் anura kumara dissanayake. அவருடன் இணைந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்து மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பான கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று அவர்கள் தரப்பிலிருந்தே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக இடம்பெற்ற பிரசாரங்களின் போது பலரும் கூறிய விடயம், நாட்டை ரணிலை தவிர யாராலும் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது, பொருளாதார ரீதியில் பின்னடைவைத்தான் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும், சர்வதேச நாணய நிதியம் உடன்படிக்கையை ரத்து செய்யும் என்றெல்லாம் கூறப்பட்டது. இவ்வாறான விடயங்களை ரணில் விக்ரமசிங்க அவர்களே அவ்வப்போது தேர்தல் மேடைகளிலே கூறியிருக்கின்றார். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், சர்வதேச நாணய நிதியம் ரணில் ஜனாதிபதியாக வந்தா பிறகு மட்டும் ஒப்பந்தத்தை மேற்கொள்ளவில்லை. அதற்கு முதலும் பல தடவை சர்வதேச நாணய நிதியத்திற்கும் அதற்கு முதல் பதவியில் இருந்த மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச ஆகியோருடனும் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டது. ஆகவே அந்த ஒப்பந்தங்கள் என்பது அந்தந்த நேரத்தில் யார் ஜனாதிபதியாக இருக்கின்றார்களோ அவர்களுடன் இடப்படும். ஆனால் அந்த ஜனாதிபதிகளுடனான ஒப்பந்தம் இல்லை, அது இலங்கை அரசாங்கத்துடனான ஒப்பந்தம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதைத்தான் anura kumara dissanayake அவர்கள் சொன்னார். ரணில் விக்ரமசிங்க சார்பாக இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்ற போது, அதாவது சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து எவ்வாறு இவர்கள் பணத்தை பெறுவார்கள், ஆட்சி மாறினால் எவ்வாறு இவர்கள் நாட்டை கொண்டு செல்வார்கள் என்று anura kumara dissanayake எதிராக பிரசாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற போது anura kumara dissanayake அவர்கள் கூறிய விடயம், சர்வதேச நாணய நிதியம் ரணில் என்கின்ற தனிப்பட்ட ஒரு நபருடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை, அது இலங்கை எனப்படுகின்ற நாட்டுடன் தான் ஒப்பந்தம் செய்து கொண்டது. ஆகவே அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை என்று தெரிவித்திருந்தார். அந்த நேரத்தில் அதனை ரணிலின் ஆதரவாளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ரணில் இல்லாட்டி அது நடக்காது அப்படி என்று சொல்லி பல கருத்துக்களை கூறி வந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையைத்தான் தற்பொழுது சர்வதேச நாணய நிதியம் anura kumara dissanayake இணைந்து பணியாற்ற தயார் என்று கூறியிருக்கிறது. உண்மையிலே சர்வதேச நிறுவனங்களோ இல்ல சர்வதேச நாடுகளோ இணைந்து செயற்படுகின்ற போது ஜனாதிபதியாக இருக்கின்ற தனிப்பட்ட நபருடன் இணைந்து செயற்படுவதில்லை. அந்த காலப்பகுதியில் யார் ஜனாதிபதியாக இருக்கின்றார்களோ அவர்கள் இந்த நாட்டுக்கான பிரதிநிதியாக அவர்கள் இருக்கின்றார்கள், முதல் குடிமகனாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஒப்பந்தம் செய்து கொள்வதை தவிர, அவருக்கான அதிகாரத்தை மக்கள் அந்த நேரத்தில் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதற்காக ஒப்பந்தம் செய்து கொள்வதை தவிர, அவர் வீட்டுக்கு போனாலும் அவருடைய அவர்கள் போவதில்லை. ஆகவே அந்த விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த சர்வதேச நாணய நிதியம் தொடர்பான விடயங்களும் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பரவலாக ஒரு சரியான தரவுகள் இன்றி பேசப்பட்டதாக இருந்தது. தற்பொழுது அது அப்போது தொடர்பான விளக்கம் கூறப்பட்டாலும் அதை ஏற்கின்ற அளவிற்கு யாருமே இல்லை. ஆனால் தற்பொழுது இதன் ஊடாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே இவ்வாறான யதார்த்தமான நிலவரங்களை இலங்கை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில இருக்க வேண்டும். அதனால் அப்படியானால் தான் சிறந்த ஒரு அரசியல் மாற்றத்தையோ இல்லை சிறந்த ஒரு அரசியல் தலைவர்களை உருவாக்குவதற்கு இலங்கை மக்களால் முடியும். அந்த வகையில் சிங்கள மக்கள் அதை செய்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.